வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா இலங்கை கப்பல் சேவை விரைவில் ஆரம்பிக்கப்படும் உறுதியளித்த ஜெய்சங்கர். இன்று முதல் புதிய திட்டத்துடன் விசேட சுற்றி வளைப்புகள், இராணுவத்தினரும் ஆதரவு, போலீசார் எச்சரிக்கை. எதிர்காலத்தில் ஆன்லைன் மூலம் ஆசிரியர் இடமாற்றம், பதவி உயர்வு, ஜனாதிபதி அறிவிப்பு. கற்றல் செயல்பாடுகளை சீர்குலைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை, கல்வி அமைச்சர் எச்சரிக்கை. தொழிற்சங்க நடவடிக்கையில் குதித்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்தியர்கள். பெண்ணின் கருப்பையில் இருந்த 15 கிலோ கட்டி வெற்றிகரமாக அகற்றி இலங்கை மருத்துவர்கள் சாதனை. இலங்கையின் பிணைமுறை பத்திரங்களை மறுசீரமைப்பு செய்வதற்கு இணக்கம். சுற்றி வளைப்புக்கு சென்ற OIC மீது கொலைவெறி தாக்குதல், ஐவர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நிதிச்சுமைக்கு உள்ளான மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வாகம் அடுத்த சில வாரங்களில் இந்திய மற்றும் ரஷ்ய நிறுவனங்களுக்கு இடையிலான கூட்டு முயற்சியிடம் விரைவில் ஒப்படைக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் 69 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியுடன் காங்கேசந்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தியில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விற்பனை செய்யப்படுவதற்கு பதிலாக மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படும். தற்போதுள்ள விதிமுறைகளின்படி விமான நிறுவனத்தின் பங்குகளில் 49% மட்டுமே வேறொரு நிறுவனத்திற்கு மாற்ற முடியும். எனினும் பொருத்தமான முதலீட்டாளர் இதுவரை விருப்பம் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் எதிர்காலத்தில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கப்பல் சேவையை மீண்டும் ஆரம்பிக்கும் திட்டத்தை உறுதியளித்துள்ளதாகவும் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார்.
இன்று முதல் புதிய திட்டத்துடன் விசேட சுற்றி வளைப்புகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துப தெரிவித்தார்.
இந்த நடவடிக்கைக்கு இலங்கை இராணுவத்தினரின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் கொழும்பை சுற்றியுள்ள பல பிரதேசங்களில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் முழு நாட்டையும் உள்ளடக்கும் வகையில் இது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 16 வயதிற்குட்பட்ட சிறுமிகளில் 85% காதல் என்ற பெயரில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்குமாறும் அவர் தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் பொதுமக்களுக்கு மாபெரும் பொறுப்பு உள்ளது. எனவே சிறுவர்களுக்கு எதிராக இடம்பெறும் குற்றச் செயல்களை தடுப்பதற்கு முயற்சி எடுப்போம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
எதிர்காலத்தில் இணைய வழிமுறையில் ஆசிரியர் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு வழங்குவது தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமனங்கள் மற்றும் டிப்ளோமாதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். பதவி உயர்வு அல்லது ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பில் எவருக்கும் அநீதி இழைக்க இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் வலியுறுத்தினார். ஆசிரியர் இடமாற்றம் முறையை கணனி மூலம் செய்யலாமா என்பது குறித்து அமைச்சரிடம் நேற்று கலந்துரையாடினேன். பதவி உயர்வு அல்லது ஆசிரியர்கள் தொடர்பில் யாருக்கும் அநீதி இழைக்க அனுமதிக்க முடியாது. அதேபோன்று இதற்கு பின்னர் இவ்விடயம் தொடர்பில் கடுமையாக செயல்பட வேண்டி ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிலருக்கு என் மீது கோபம் ஏற்படலாம், ஆனால் அதுதான் யதார்த்தம். நாம் நமது பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
கற்றல் செயற்பாடுகளை சீர்குலைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
அலரி மாளிகையில் இடம்பெற்ற ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆசிரியர் நியமனம் வழங்குவது இலகுவான விடயமல்ல. பொருளாதாரம் நெருக்கடியில் இருக்கும் நிலையிலும் இந்த ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கான சவாலை நாம் ஏற்றுக்கொண்டோம். நாடு வங்குரோத்து நிலையில் இருந்த காலத்திலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சராக நிதி ஒதுக்கியதன் காரணமாகவே இன்று எம்மால் நியமிக்க முடிந்தது. ஆனால் இந்த நியமனத்தை எடுத்துக்கொண்டு குழந்தைகளின் எதிர்காலத்தை இருளாக்கி விடாதீர்கள். கல்வித்துறைக்கு பாரிய சேவையாற்றிய ஒருவர் இன்று ஜனாதிபதியாக இருப்பது கல்வித்துறைக்கு சிறந்ததெனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான மற்றும் பாதுகாப்பான அகச்சூழல் ஏற்படுத்தப்படும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளோம் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இது தொடர்பில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சராக நியமிக்கப்பட்டவர் குறித்த தினத்திலிருந்து வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களுக்கு தான் தோன்றித்தனமான முடிவுகளூடாகவும் வாய்மொழி துன்புறுத்தல்களாலும் வேலையை தொடர்வதற்கு பாதுகாப்பற்ற அகச்சூழலை ஏற்படுத்தியிருந்தார். இதன் உச்சகட்டமாக எந்தவித மனிதாபிமானமின்றி தன்னுடைய கடந்த கால காழ்ப்புணர்வுகளால் பிரசவ விடுமுறையில் இருந்த வைத்தியர்களை தாய் சேய் நலன்களை கருத்தில் கொள்ளாமல் உடனடியாக தங்கியிருக்கும் விடுதியிலிருந்து வெளியேறவும் இடமாற்றத்தை பெற்று செல்லவும் பணித்துள்ளார். இதனால் வைத்தியர்கள் உட்பட ஊழியர்கள் தொடர்ந்து வேலையை முன்னெடுத்து செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேற்படி விடயங்கள் மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளர் சமன் பத்திரணவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் மேற்கொண்ட கள விஜயத்தின் பின்பு சாவகச்சேரி வைத்திய அத்தியட்சகரை உடனடியாக மாகாண சுகாதார திணைக்களத்திற்கு மாற்றுமாறு எழுத்து மூலம் தெரியப்படுத்தியும் அவர் மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தொடர்ந்தும் ஆதார வைத்தியசாலை அத்தியட்சகர் அலுவலகத்தில் இருந்து கொண்டு வைத்தியர்கள் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தி பாதுகாப்பற்ற நிலையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளார். இதை கண்டித்து உடனடியாக வைத்திய அத்தியட்சகரை மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளரின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய மாகாண சுகாதார பணிமனைக்கு இடமாற்றி வைத்தியசாலையில் சேவையினை வழங்க ஏதுவான பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதை உறுதிப்படுத்தும் வரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் தொழிற்சங்க நடவடிக்கையாக இன்று காலை 8 மணி தொடக்கம் யாழ் பிராந்திய சுகாதார பணிமனையில் இணைக்கப்பட உள்ளனர் என்றுள்ளது.
ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் பெண்ணொருவரின் கருப்பையில் இருந்து சுமார் 15 கிலோகிராம் எடையுள்ள கட்டியை வைத்தியர் குழு வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர்.
மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்தா சமரவிக்ரம உள்ளிட்ட வைத்தியர்கள் குழு இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். வீரஹத்தியில் வசிக்கும் 38 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயின் கருப்பையில் இருந்த கட்டியே சத்திர சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டுள்ளது. இப்பெண் பல வருடங்களாக இரைப்பை அலர்ச்சி என சந்தேகிக்கப்படும் வயிற்று நோயால் பாதிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவர்களிடம் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். ஆனால் வயிறு வீக்கம் காரணமாக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் உள்ள மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ நிபுணரிடம் வந்துள்ளார். மருத்துவர் அவரது நிலையை இரைப்பை அலர்ச்சியை விட ஃபைப்ராட் என்று கண்டறிந்தார். இந்த பெண்ணின் வயிறு 5 இரட்டை குழந்தைகள் உள்ளதைப் போல பெரிதாகியுள்ளது. கருப்பையில் உள்ள திசுக்களின் வீக்கம் மற்றும் முடிச்சு காரணமாக இந்த நிலை ஏற்படுவதாக விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்தார். நோய்வாய்ப்பட்ட பெண் இன்னும் சில நாட்கள் சிகிச்சை பெறவில்லை என்றால் அவர் இறந்திருப்பார் என்று அவர் கூறியுள்ளார். பெண்கள் தொடர்ந்து வயிற்று வலியால் அவதிப்பட்டால் உடனடியாக சிறப்பு மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ளுமாறு சிறப்பு மருத்துவர் சமந்தா சமரவிக்ரம அறிவுறுத்தியுள்ளார்.
ரத்தினபுரி மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய லட்சக்கணக்கான ரூபாவை செலுத்தாத உள்ளூர் அதிகாரிகளுக்கு சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
இரத்தினபுரி மாநகர சபைக்கு வீதி விளக்குகளுக்காக மாதாந்தம் 38 லட்சம் ரூபாய் மின்சார கட்டணமாக பெறப்படுவதாக மாநகர சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கான மின்சார கட்டணத்துடன் அறிவிப்பும் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மின்சார கட்டணம் தொடர்பான பிரச்சினைக்கு அம்பிலிப்பிட்டிய மாநகர சபைகள் மற்றும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் முகங்கொடுத்துள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். இதற்கமைய உள்ளூராட்சி மன்றங்கள் இந்த பணத்தை செலுத்த முடியாத நிலையில் வீதி விளக்குகளுக்கான மின்சாரத்தை துண்டிக்க வேண்டாம் என இரத்தினபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு விதுளிய மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது.
இலங்கையின் பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைப்பு செய்வதற்கு பிணைதாரர்களுடன் இணக்கம் எட்டப்படவுள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஒன்று அல்லது பல தொடர் வெகு சாதாரண பிணைமுறி அம்சங்களின் அடிப்படையில் நிர்வாக இணைப்பிணையங்களுக்கான சட்டகத்தை உருவாக்கவும் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன்படி 12.5 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வெளிநாட்டு பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைப்பதில் முன்னோக்கி நகர்வதற்கான இணக்கப்பாடு நேற்று இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இந்த இணக்கப்பாடு நிதி நெருக்கடியிலிருந்து இலங்கை மீட்சி பெறுவதற்கான முக்கிய படியாக கருதப்படுகிறது. பொருளாதார நெருக்கடி காரணமாக 2022ஆம் ஆண்டு மே மாதம் முதல் இலங்கை தமது வெளிநாட்டு கடனை மீளச் செலுத்தவில்லை. இந்த நிலையில் வெளிநாட்டு பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைக்க வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைத்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் தெரிவு செய்யப்பட்ட 50% வெளிநாட்டு பிணைமுறி பத்திரங்களை உள்ளடக்கிய பத்திரதாரர்களுடன் இலங்கை இணக்கப்பாட்டை எட்டியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கும் காலமானது நாளை 5ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
எனவே உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பதாரர்கள் தமது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கான விண்ணப்பங்களை இணைய வழியில் மாத்திரம் விண்ணப்பிக்க முடியும். அதற்கமைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் www.ugc.ac.lk என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மதுபான விற்பனை நிலையம் ஒன்றை நேற்று சோதனை செய்த தலாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை சிலர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர்.
தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மது விற்பனை நிலையத்தில் இருந்த நபர் ஒருவரே கூரிய ஆயுதத்தால் அதிகாரியை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் உட்பட 5 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் குளவி கொட்டுக்கு இலக்கான பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
குறித்த பெண் நேற்று முன்தினம் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய நிலையில் நேற்றைய தினம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். செட்டிக்குறிச்சி பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 67 வயதுடைய குணசேகரம் வரத சுரோன்மணி என்ற 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குளவிக்கொட்டுக்கு இலக்கான பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டுக்கு அருகே உள்ள காணிக்குள் சென்று பனையோலை எடுத்த வேளை அதனுள் இருந்த கருங்குளவி அவரை கொட்டியுள்ளது. இந்நிலையில் அவர் சங்கானை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அங்கிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
பசறை கொட்டமுதுன பகுதியில் ஆசிரியர் ஒருவரின் கண்ணுக்குள் மிளகாய் தூள் தூவி கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை அறுத்து சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புத்தல பெல்வத்தை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய சந்தேக நபரே நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹிங்குருகடுவ காவல்துறையினர் தெரிவித்தனர். பாடசாலை முடிந்து வீடு செல்லும் வழியில் மறைந்திருந்த குறித்த நபர் அந்த வழியில் சென்ற ஆசிரியை ஒருவரின் கண்ணுக்கு மிளகாய் தூளை தூவிவிட்டு கழுத்தில் இருந்த சங்கிலியை அறுத்துள்ளதுடன் காட்டுப்பகுதிக்குள் சென்று மறைவாகியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபர் ஹிங்குருஹடுவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை பசறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹிங்குருஹடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.